வெள்ளை புலியின் ஒரு அபூர்வமான மாறுபாடாகும். இது பசுமை மிக்க நிறத்தினிடத்தில் வெள்ளை நிற தோலுடன் காணப்படும். வெள்ளை புலிகள் பொதுவாக பெங்கால் புலிகளின் மாறுபாடாக இருக்கும். அவற்றின் தோலின் வெள்ளை நிறம் மரபணுவில் உள்ள மியூட்டேஷன்களால் ஏற்படுகிறது. புலிகளின் அம்சங்கள்: வெள்ளை தோலில் கருப்பு அல்லது பழுப்பு பட்டைகள் இருக்கும். சாதாரண பெங்கால் புலிகளை விட வெள்ளை புலிகள் சில சமயங்களில் பெரியதாக இருக்கலாம். அவற்றின் வெள்ளை நிறம் மறைவாத குணாதிசயமான ரீசெசிவ் ஜீன் மூலம் வருகிறது. வெள்ளை புலிகள் இயற்கையில் மிகவும் அபூர்வமாக காணப்படுகின்றன. பெரும்பாலானவை மிருகக் காட்சிச் சாலைகளிலும் பாதுகாக்கப்பட்ட பகுதிகளிலும் உள்ளன. பெரும்பாலும் மனித கட்டுப்பாட்டில் பண்ணை வளர்ப்பில் பாதுகாக்கப்படுகின்றன. இவை ஆபத்தான நிலையில் உள்ளவை அல்ல, ஆனால் இயற்கை இனப்பெருக்கத்தில் அவற்றின் சாத்தியம் குறைவாகவே உள்ளது. புலி விலங்குகளின் ராஜ்யத்தில் மிக முக்கியமான மற்றும் ஆச்சரியமூட்டும் மிருகமாகும். அடுத்து பொதுவாக காணப்படும் புலியின் கலர் மஞ்சள் அல்லது செம்மஞ்சள் உடம்புடன் கரும்பட்டைகள் கொண்டது. புலிகளுக்கு 6 முக்கிய இனங்கள் உள்ளன. 1 பெங்கால் புலி, 2 சைபீரிய புலி, 3 சுமத்ரா புலி, 4 இந்தோ சீன புலி, 5 மலாய் புலி, 6 தெற்கு சீன புலி. 6 முக்கிய இனங்கள் உள்ளன. வளர்ந்த புலிகள் சுமார் 2.5 முதல் 3.9 மீட்டர் நீளமும் மற்றும் 90 முதல் 310 கிலோ எடையும் கொண்டிருக்கும். புலிகள் அடிப்படையாக இந்தியா, நேபாளம், வங்காளம், சுண்டா தீவுகள் போன்ற ஆசிய பகுதிகளில் காணப்படும். புலிகள் மாமிசம் தின்னும் மிருகங்கள். மான், காணும் உயிர்களை எல்லாம் மற்றும் மாடுகள் போன்றவை அவற்றின் முக்கிய உணவாகும். இரவில் வேட்டையாடும் திறமை மிகுந்தது. புலி ஒரு முக்கியமான எக்காலத்திலும் வளம் குன்றாத உயிரினமாகும். 1973ஆம் ஆண்டில் இந்தியாவில் தொடங்கப்பட்ட புலிகள் பாதுகாப்பு திட்டம் புலிகளை பாதுகாக்கும் முக்கிய முயற்சியாகும்.
புலிகள் தற்போது அபாய நிலையில் உள்ள உயிரினமாக கருதப்படுகின்றன. அதன் உயிர்ப்பதிவை பாதுகாக்க கட்டுப்பாடுகள் கடைபிடிக்கப்படுகின்றன.